ஹலோ வணக்கம் உறவுகளே. நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இந்த கடலை வெள்ளைக்கடலை இருக்குல்ல, இந்த வெள்ளைக்கடலையில் கடலை வடை செய்ய போகிறேன். எல்லாரும் பருப்பு வடை தான் சுடுறது, பருப்பு கடலை பருப்பில் பருப்பு வடை சுடுறது. இது கடலையில் கடலை வடை சுட போகிறேன். இது வந்து நேற்று இரவு படுக்க போய்க்கு ஊற விட்டுட்டேன். கூட நேரம் ஊறினா தானே நல்லா இருக்கும். அப்போ நேற்று ஊற விட்டுட்டேன். இன்றைக்கு காலமே கழுவி இப்படி வடிய விட்டுருக்குது ஃபில்டரில். அப்போ இதை வந்து நான் வந்து அரைக்க வேணும். முதல் கொஞ்சத்தை நல்லா அரைக்கணும். அப்போ இது இந்த கோது கொஞ்சம் கலரும், கலரைக்க ஒரு அடி அடிக்க கலரும். அதை கொஞ்சம் கையால் எடுக்கலாம். அந்த கோது எடுக்கிற அளவு எடுக்கலாம். மிச்சம் இருந்தால் அது பிரச்சனை இல்லை. சேர்த்து குழைச்சி செய்யக்க நல்லா மொறுமொறுப்பாக தான் இருக்கும் அந்த கோதும் சேர்ந்தால். அப்போ இது அரைக்க வேணும். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு என்ன செத்தல் மிளகாய் நான் சின்ன நான் வெட்டி போடுறேன். சிலதை அடிச்சும் போடலாம், கிரைண்டரில் அரைச்சிட்டும் போடலாம். நான் வெட்டி போடுறேன். வெங்காயம் போட போகிறேன், பெருஞ்சீரகம், கருவேப்பமில்லை, இந்த உள்ளி, இஞ்சி, சின்ன துண்டு இஞ்சி என்றால் கொஞ்சம் கடலை தான். அப்போ இதெல்லாம் போட்டு செய்யக்க மிளகும் போட்டு அரைக்க போகிறேன். இந்த மிளகு எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு மூன்று மிளகு தான், கணக்க உரைப்புகள் போட்டு செய்யலை. இப்படி போட்டு செய்ய போகிறேன். அப்போ இதுக்குள்ள வந்து நான் இப்போ கிரைண்டர் கப்புக்குள்ள உள்ளியை போடுறேன், இஞ்சியையும் போடுறேன். முதல்ல அடிக்கணும். ஒரு மூன்று நாலு மிளகு தான் வார ஆ காணும் காணும் மிளகு போட்டுட்டேன். இதை அடிக்க சும்மா ஒரு கொஞ்சத்தை சும்மா அடிக்க அடிபடாது. இதோட கடலையையும் கொஞ்சம் போட்டு அடிக்கணும். கொஞ்சம் கடலை நல்லா தானே அடிக்கணும். அப்போ அதால் கொஞ்சம் அதையும் சேர்த்து போட்டு அடிச்சுட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, இதை அடித்து கொண்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா அடிச்சிட்டேன். கோது சேர் சேர்ந்து தான் அடிபட்டுட்டுது. ஏன்னாண்டா அது நல்லா அடித்தபடியாக கோதும் அடிபட்டுட்டுது. மற்றதில் வந்து கோது அறுவல் நறுவல் அடிக்க ஒரு அடி அடித்த உடனே அந்த கோது கலண்டுடும். அதை எடுக்கலாம் கோது கையால். அடுத்ததை அடிக்க போகிறேன் பாப்போம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி அடிச்சு எடுத்தாச்சு. இது வந்து கோது கொண்டும் எடுக்கல, எல்லாம் கோது சேர்ந்து தான் அடிபட்டது. அப்போ இதுக்குள்ளே வந்து நாங்கள் இதுக்கு எடுத்து வச்சிருக்கிறது எல்லாத்தையும் போடுவோம். வெங்காயம், பெருஞ்சீரகம், கருவேப்பமில்லை, செத்தல் மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வட்டிவா உப்பும் போட்டு சேர்க்க வேணும். நல்லா மொறு மொறுப்பாக வரும் இந்த வடை. இப்படியே போட்டு சேர்க்க போகிறேன். இதுக்கு வந்து உப்பு போடும். அளவாக வந்து உப்பு போடுறேன்.
உப்பு போட்டுட்டு இதை வடிவாக இப்படி குழைச்சிட்டு காட்டுறேன். இதை பாருங்க, கடலை பருப்பு குழ குழைச்சி வச்சிருக்க கடலை பருப்பு இல்லை, கடலை. எண்ணெய் கொதிக்க வச்சுட்டேன், கொதிக்குது. இது வந்து நான் மச்ச கடலை, கொண்ட கடலை அவிய போட்டிருக்கிறேன். தாளித்து போட்டு சாப்பிட்றதுக்கு டீயோட கடலை பருப்பு, அந்த கடலை வடையும் இது அவிச்சு போட்டு தாளித்து போட போகிறேன் இதுக்கு. அவியுது. இப்போ எண்ணெய் கொதிக்கணும், கொதிக்கட்டும் காட்டுறேன். பாருங்க, எண்ணெய் கொதிச்சிட்டது. இந்த கடலையை எடுத்து கடலை இதை எடுத்து இப்படி போட போகிறேன். பாருங்க, அளவாக எடுத்து இந்த இப்படி தட்டிட்டு அதுக்கு போட போகிறேன். அப்படி எல்லாத்தையும் போட போகிறேன். அளவான சூட்டில் வச்சுக்கொள்ள வேணும் கடலை பருப்பு. அந்த அளவாக வச்சுருந்தா தான் அந்த வடிவ அவியும், இல்லையாண்டா மேலே கறியிடும், உள்ளுக்கு அவியாது. பாருங்க, இப்படி இப்படி போடுறேன். இப்போ கொஞ்சத்தை போட்டுட்டு உங்களுக்கு காட்டிட்டு மிச்சம் பிறகு ரெண்டை போடுறேன். இது வந்து போட்டு பார்த்தேன் நான், கொதிச்சுட்டு தோண்டு அந்த இது கொஞ்சம் கிள்ளி போட்டு பார்த்தேன். பாருங்க, பொரிஞ்சோன்றிருக்கு. பொரிஞ்சு வரட்டும் காட்டுறேன். இங்கே பாருங்க, கடலை பருப்பு, கடலை வடை, கடலையில் செய்த வெள்ளைக்கடலையில் செய்த வடை. இந்த பாருங்க, அவ்வளோ அழகழகாக வந்திருக்குது. இப்படித்தான் சுட்டு எடுத்துருக்கிறேன். அடுப்புலையும் ரெண்டு மூன்று இருக்குது. இதையும் எடுத்துட்டு எடுத்து போட்டு காட்டுறேன். இது கடலை அவியுது. அப்போ திருப்பி எல்லாத்தையும் எடுத்துட்டு கா இங்கே வேறுங்க, இந்த கடலை அவிச்சு வச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து தாளிக்க போகிறேன். கடுகும் பாருங்க, கடுகும் பெருஞ்சீரகம் இதுக்கு போட போகிறேன். சட்டிக்கு போட்டுட்டு இதில் செத்தால் மிளகாயும் வெங்காயத்தையும் போட்டு தாளிக்கிறது. பாருங்க, இதை போட்டு தாளிச்சுட்டு கடலைக்காய் கொட்டுறது. அப்போ நல்லா டேஸ்டாக இருக்கும். தாளிச்சுட்டு கடலைக்காய் கொட்டிட்டு டீயோட குடிக்க நல்லா இருக்கும். தாளிச்சுட்டு கொட்டைக்காய் காட்டு. இந்த பாருங்க, தாளிச்சாச்சு. இதுக்கு கடலையை கொட்ட போகிறேன். கொட்டிட்டு இப்படி கிண்டிட்டு உப்பு கடலைக்கு அந்த அவிஞ்சோண்டு வந்த பிறகு தான் போடுறது. அப்படி போட்டது ரெடி கடலை. இந்த பாருங்க, கடலை பருப்பு ரெடி. நல்லா இங்கே மொறு முரண்டே இருக்குது. இங்கே மொறு முரண்டு எவ்வளோ நேரம் சென்றாலும் மொறு மொறுப்பாக இருக்கும். இது அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். கடலையில் செய்த கடலை வடை நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. எங்களுக்கு சப்போர்ட்டு மீண்டும் மீண்டும் சப்போர்ட் தாங்க. அப்போ இந்த வீடியோவை முடித்துக்கொண்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடை பெறுகின்றேன். Okay, bye.